அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். வேட்டி ஆண்கள் உடுத்தும் ஆடையாகும். பொதுவாக தமிழக மக்கள் வெண்ணிற வேட்டியை உடுத்தி வருகின்றனர். இது தமிழர்களின் பாரம்பரிய உடையாகும். முக்கிய நிகழ்ச்சிகளில் வேட்டி அணிவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். பெரும்பாலும் யாரும் தினமும் வேட்டி அணிவதில்லை. திருமணம், கோவில் திருவிழாக்கள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் மட்டுமே வேட்டி அணிவதை காண முடிகிறது. தமிழகம் மட்டுமின்றி நாடு முழுவதும் அணியும் ஒரு சாதாரண உடையாக வேட்டி இருந்து வருகிறது. அரசியல்வாதிகள், முக்கிய பிரமுகர்கள், சமுதாயம் மற்றும் பண்பாட்டு ஆர்வலர்கள் வேட்டியை அன்றாடம் அணிந்து வருகின்றனர். பெரும்பாலும் தூய வெண்ணிறத்தில் வேட்டி இருக்கும். சிலர் குறிப்பிட்ட சமயங்களில் நீலம், கருப்பு, சிவப்பு அல்லது காவி நிறங்களில் வேட்டி அணிவார்கள். திருமணத்தின் போது பெரும்பாலும் பட்டு வேட்டியே பயன்படுத்தப்படுகிறது. பண்டைய காலத்தில் வாழ்ந்த அரசர்களும் புலவர்களும் தங்களுடைய வேட்டிகளில் தங்கத்திலான ஜரிகைகள் வைத்திருக்கின்றனர். பருத்தி வேட்டிகள் அன்றாடம் பயன்படுத்த ஏதுவாக இருக்கும். வேட்டி அணியும் போது அதனுடன் துண்டு அணியும் வழக்கமும் இருந்து வருகிறது. திருமணங்களில் மணமகன் தனது தோளில் துண்டினை அணிந்திருப்பார். இந்தியா தவிர ஆப்பிரிக்கா உள்பட சில நாடுகளில் வேட்டி அணியப்படுகிறது. தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேட்டியை அங்கீகரிக்கும் வகையில் யுனெஸ்கோ நிறுவனம் ஆண்டுதோறும் ஜனவரி ஆறாம் தேதியை சர்வதேச வேட்டி தினமாக அறிவித்தது. வேட்டி கட்டுவதை இளைஞரிடம் ஊக்குவிப்பதே இந்த நாளின் நோக்கமாக இருந்து வருகிறது. மேலும் நெசவாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் வகையில் கொண்டாடப்படுகிறது. நாமும் வேட்டி அணிந்து நமது தமிழர்களின் பாரம்பரியத்தை காப்போம். அன்புடன் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.